தக்காளி சட்னி தக்காளி சட்னி வைப்பது எப்படின்னு தான் பார்ப்போம். இதுக்கு தேவையான நபர்களுக்கு தக்கன நீங்கள் தக்காளி எடுத்துக்கங்க. சின்ன வெங்காயம் சேர்த்துங்க. சின்ன வெங்காயம் சேர்த்தா சட்னி வந்து டேஸ்ட்டாக இருக்கும். கருப்பு உளுந்து, கடுகு, சோம்பு சிறிதளவு, நம்ம சேர்த்து வச்சுருக்க நறுக்கி வச்சுருக்க தக்காளி, சின்ன வெங்காயத்தை நல்லா வதக்கி எடுத்துக்கணும். மூன்று நான்கு வெள்ளைப்பூண்டு எடுத்து அதை பல்ல பல்லாக பிரித்து அதையும் சேர்த்து நம்ம வதக்கி எடுத்துக்கணும். வெள்ளைப்பூண்டு முடிஞ்ச அளவுக்கு அதிகமாகவே சேர்த்துக்கலாம். கருவேப்பிலை ஒரு கைப்பிடி அளவு, உங்களுக்கு காரத்துக்கு தக்கன வரமிளகா சேர்த்துக்கணும். சில மிளகா வந்து பார்த்திங்கன்னா அதிகமான காரமாக இருக்கும். அதனால் உங்கள் வீடுகளில் இருக்க மிளகா வந்து வரமிளகாய் தேவையான அளவு காரத்திற்கு ஏற்றவாறு சேர்த்துக்கணும். நல்லா ஓரளவுக்கு வதங்க தருணத்தில் தேவையான அளவு உப்பு, நல்லா வதக்கணும். நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துட்டோம்னா சுவையான தக்காளி சட்னி ரெடி ஆயிரும். இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் அப்படியே எடுத்து நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துட்டோம்னா தக்காளி சட்னி தயாராகிடும். ஆறுனதுக்கப்புறம் நல்லா ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுக்கணும். அவ்வளோதான். இந்த மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுங்க, தக்காளி சட்னி நமக்கு ரெடி ஆயிரும். இந்த மாதிரி இட்லிக்கு தக்காளி சட்னி வச்சு சாப்பிட்டு பாருங்கள். ரெண்டு இட்லி சாப்பிட்றவங்க கூட அஞ்சு இட்லி சாப்பிட்ற அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுடைய வீடுகளையும் இதேபோல் ஒரு முறை செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு பயனுள்ள வீடியோவில் சந்திப்போம். நன்றி.